Slow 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 ஸ்லோவாயா ஸ்லோவாயா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பயிற்சி பந்தயத்தில் மொத்தம் பத்து வண்டிகள். பத்து வண்டிகளே தற்சமயம் முதலாவதாக வெள்ளரிப்பட்டி சமர்ஜித், இரண்டாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், மூன்றாவதாக ஆமூர். கடுமையான போராட்டம். ஓரமா ஓரமாண்டுங்க. கடுமையான போராட்டம். வெள்ளரிப்பட்டியா, தேத்தாம்பட்டியா, பதினெட்டாம் குடியா, நரசிங்கம்பட்டியா, பறவையா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக பதினெட்டாம் குடி, பதினெட்டாம் குடி நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி சமர்ஜித் ஓட்டி வருகின்ற சாரதி பிரபு. மூன்றாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி திருமலை. நான்காவதாக ஆமூர் பவானிகா ராக்கெட் ஆமூர். ஐந்தாவதாக பறவை கௌசிக் ராஜா.
சென்ட்ரல் ஐயா. முதலிடத்தை பிடிப்பதற்கு வெள்ளரிப்பட்டியா, தேத்தாம்பட்டியா, பதினெட்டாம் குடியா, பறவையா, ராக்கெட் ஆமூரா? கடுமையான போராட்டம். ரெண்டாவது மாடு யாருன்னு? கடுமையான போராட்டம். தேத்தாம்பட்டியா, ஆமூரா, பதினெட்டாம் குடியா, வெள்ளரிப்பட்டியா? கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், இரண்டாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி சமர்ஜித். இந்த வெள்ளை பையன் யாரு பேரு? மணியா? ஒரு பேர் மணியா? அந்த பையன் பேர் மணியா? நான்காவதாக நாவினிப்பட்டி, ஐந்தாவதாக ராக்கெட் ஆமூர், ஆறாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை, ஏழாவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை ஜெயக்கண்ணன். அப்படியே இந்த மாட்டு பின்னாடி ஓட்டிக்க, மாட்டு பின்னாடி ஓட்டிக்க, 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 ஓட்டிக்க. இதுக்கு பின்னாடி ரெண்டு மாடு வருது. டூ வீலர் பூரா மறிக்கிறாங்க.
போய்க்க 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 மாடு. ஆ ஓரங்கட்டி நிப்பாட்டிக்க, போயிட்டு வந்துடுவோம். போய்க்க போய்க்க. வெள்ளியங்குன்றம் அழகு மலையான். நல்லா நீ வாடு. என்ன பேர்? நாவினிப்பட்டியா? மாணிக்கப்பட்டியா? மாணிக்கப்பட்ட பேரு. கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி சமர்ஜித், நான்காவதாக நாவினிப்பட்டி, ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்துக்கு ஐந்தாவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை ஜெயக்கண்ணன், ஆறாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் ராக்கெட் ஆமூர் திருத்தம், ஆறாவதாக பூலாங்கால் தொட்டிச்சி அம்மன் துணை.
ஸ்லோவாக போயா. ஆ அப்படியே போ, அதே விதத்தில் போ. தற்சமயம் பத்து வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி சமர்ஜித், நான்காவதாக வல்லாளப்பட்டி பூஞ்சோலை ஜெயக்கண்ணன், ஐந்தாவதாக கூழாங்கால் தொட்டிச்சியம்மன் துணை, ஆறாவதாக ராக்கெட் ஆமூர்.
அண்ணே மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க. அண்ணே மூவ் பண்ணி போய்கிட்டே இருங்க, பின்னாடி வந்து நிற்கிறாங்க. ஏன் எங்க நிக்கிறோம்? கொஞ்சம் முன்னாடி நகர்த்தி வைக்கணும்டா வண்டியை, எப்படி போய் பாட்டிட்டு
ஓகே ஓகே. ஐயோ ஐயோ கொஞ்சம் இல்லையா?
கொஞ்சம் முன்னாடி நகர்த்த சொல்றான்.
சிங்கத்துக்கு அடுத்து வராள் யார் மாதிரி? பொண்ணு அம்பலம் திவாகர் தேவேந்திரனா?
சரி போயா. சரி இரு போடுறா தம்பி. தற்சமயம் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பதினா பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை, நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர். ஒன்றை விட்டுருவோமா? ஒன்று ரெண்டு விட்டுரு. மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சி அம்மன் துணை, நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர். கடுமையான போராட்டம். ஆ பூரா தனித்தனியாக பிரிஞ்சுட்டேன். ஆ போய்க்க மாடு பக்கம். ம் ஏய் போய் தொலையா. நீ ஓட்டையா?
உன் பேர் இருக்கு அதில். ஸ்லோ ஸ்லோ சென்டரில் வச்சுக்க. அப்படி பத்து வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டுச்சியம்மன் துணை, நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர். அந்த கிணறு இருக்குல்ல, அந்த கிணறு இருக்குல்ல, ஆஹா மாடு பிரிக்கிறாங்க. ஆ கடுமையான போராட்டம் முதலிடத்தை பிடிப்பதற்கு. பதினெட்டாம் குடியா தேத்தாம்பட்டியா, பதினெட்டாம் குடியா தேத்தாம்பட்டியா, இன்புவா திருமலையா, இன்புவா திருமலையா. கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு, இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி திருமலை, மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம், நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலன் நினைவாக திவாகர் ஓட்டி வருகின்ற சாரதி சூரக்குண்டை சேர்ந்த தெய்வேந்திரன். ஓரமான பாட்டிக்க இந்த ரெண்டு வண்டி போட்டேன். என்ன நல்லா அப்படியே மூணையே லைட்டாக விட்டுரு. மூ மூணை விட்டுட்டு ஒரு ஒரு மாட்டுக்கு பின்னாடி போவோம். ஒரு மாட்டு பின்னாடி அந்த மாட்டை காமிக்கணும். ஏன் பண்ணுறாங்க, குறுக்க மறுக்க வராங்க வரியா. அஞ்சை காமிச்சிட்டு கீழே மூணு போயிடுவோமா? அஞ்சை காமிச்சிட்டு போயிடுவோமா? ஓரங்கட்டி. ஐந்தாவதாக வெள்ளியங்குன்றம் அழகு மலையான் ஓட்டி வருகின்ற சாரதி முருகன்.
ஆ ஓகே அண்ணா, விலைக்கியா விலைக்கியா சென்டர். ஆ போதும், ஒன்று ரெண்டு சென்டரில் வச்சு சென்டரில் வச்சு. தற்சமயம் முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை, நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர், ஐந்தாவதாக வெள்ளியங்குன்றம் அழகுமலையான். முதலில் கொடியெடுத்து முதலாவதாக பதினெட்டாம் குடி பதினெட்டாம் குடி பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக தொட்டிச்சியம்மன் துணை பூலாங்குளம்,
ஏய் அந்த மரம்.
நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர். ஏய் வண்டி எடுத்துக்கியா. பூலாங்குளமா சூரக்குண்டா வெள்ளியங்குன்றமா கடுமையான போராட்டம். நடந்து முடிந்த பயிற்சி பந்தயத்தில் முதலாவதாக பதினெட்டாம் குடி நிகிலேஷ், இரண்டாவதாக தேத்தாம்பட்டி மலையான் துணை மகேஷ், மூன்றாவதாக பூலாங்குளம் தொட்டிச்சியம்மன் துணை, நான்காவதாக சூரக்குண்டு பொண்ணு அம்பலம் நினைவாக திவாகர்.